அன்பார்ந்த நேயர்களுக்கு, பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட காயத்ரி ரகுராம் வந்து அண்ணாமலையை நக்கல் பண்ணி தன்னுடைய எக்ஸ் பதிவில் வந்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு? அண்ணாமலை வந்து திருச்சிக்கு பிரதமர் வந்தபோது அவரை சந்திக்கிறதுக்கு வந்து பிரதமர் வந்து வாய்ப்பு கொடுக்கல, அப்பா நீலாம் இங்கே வர வேணான்னு சொல்லாமல் சொல்லிட்டாரு. காரணம் வந்து அவர் வந்து இந்த அண்ணாமலையை சந்திக்க விரும்பலை. அவர் மோடி என்ன சொல்லிட்டார்? அமைதியாக கோபேக் 420 மலை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பாஜகவில் வந்து நீக்கப்பட்ட காயத்ரி ரகுராம் வந்து தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி அண்ணாமலையை விழாவுக்கோ வரவேற்புக்கோ காணப்படலை. டெய்சியோடைய சகோதரர் மெரினா பீச் புகழ் திருச்சி சூர்யாவை கூட மோடி வந்து சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. பாவம் இந்த அண்ணாமலையை நீ பாவ யாத்திரை போப்பா அப்படின்னு சொல்லிட்டார் போல இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த காயத்ரி ரகுராம் வந்து அண்ணாமலை மேலே தனக்குள்ள கோபத்தை வந்து பகிரங்கமாக எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டாங்க. இதை கேட்ட உடனே அண்ணாமலை சும்மா இருப்பாரா என்ன? அவர் என்ன சொல்கிறாரு, நான் அப்படிலாம் இல்லை, நான் வந்து விசேஷமாக பிரதமரை பார்த்துட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பதிலை போட்டிருக்காரு அவரோட எக்ஸ் பக்கத்தில். அந்த பதிவில் வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், ஏசி சண்முகம் உள்ளிட்டோர்லாம் என்ன பண்ணுறாங்க, ஏர்போர்ட்டில் வந்து வரிசையில் நின்று வரவேற்கிற அந்த காட்சி இருக்குது. அதில் அண்ணாமலையும் வரிசையில் நின்று என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டம் அவர்கிட்ட அந்த மோடி வரிசையாக வரும்போது அவர் கையை பிடிக்கிறாரு. அப்போ மோடி வந்து லேசாக ஒரு புன்முறுவலோடு சிரிக்கிறாரு. அப்படி சிரிக்கிறப்ப ஒரு கையை மோடி பிடிச்சிருக்காரு, இன்னொரு கையில் வந்து அண்ணாமலை கொடுத்த தி கிரியேட்னஸ் ஆஃப் ஸ்ரீரங்கம் அப்படின்ட்டு தி ஹிந்து வெளியான புத்தகமும் கையில் வச்சுருக்காரு. இப்படி வரிசையில் நின்று விஐபியோட விஐபியாக ஒருத்தராக தான் அண்ணாமலையை பார்க்க அனுமதிச்சிருக்காரு மோடின்றாலும், நான் பார்த்துட்டேன்ல பிரதமர்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை வந்து அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. இவருக்கு இந்த நிலைமைங்கிறப்ப ஓபிஎஸ்க்கும் அதே நிலைமை தாங்க. திருச்சியில் வந்த பிரதமரை வந்து நான் தனியாக சந்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி ஓபிஎஸ் வந்து நேரம் கேட்குறாரு. அவர் வந்து போப்பா அண்ணாமலைக்கும் நான் கொடுக்கல உனக்கும் கொடுக்கல, நீங்கள் வேணும்னா வந்து ஏர்போர்ட்டில் வந்து அந்த விஐபி சந்திக்கிறப்ப அந்த வரிசையில் நின்று என்ன சந்திச்சுங்க அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. வேறு வழி இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களும் அந்த ஏர்போர்ட்டில் போய் அந்த வரிசையில் நின்று அவர் பிரதமர் வர்றப்ப அவருக்கு ஒரு குனிஞ்சு வளைஞ்சு ஒரு கும்பிடு போட்டுட்டு ஏதோ ஒரு தபாலை கொடுக்குறாரு. அந்த தபாலில் நான் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி வேணும் தனியாக பேச அப்படிங்கிறப்ப தபாலை கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாராம். என்ன காரணம்னா, சென்னையில் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அதிமுகவுடைய பொதுக்குழு வந்து எடப்பாடி தலைமையில் நடந்துச்சு. அதே நேரம் அதே வேளையில் கோயம்புத்தூரில் வந்து ஓபிஎஸ் என்ன பண்ணார், அவருடைய ஆதரவாளர்களை கூட்டி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். ஆலோசனை கூட்டத்தை கூட்டிகிட்டு வெளியில் வந்தப்போ அந்த ஏர்போர்ட்டில் வச்சு ஓபிஎஸ் வந்து நிருபர்கள்ட்ட பேசுகிறப்ப, நான் சில விஷயங்களை அவுத்து விட்டேன்னா எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பதிலாக சொன்ன எடப்பாடி சொல்கிறாரு, சொல்லித்தான் பாரேன், என் வண்டவாளத்தை நீ அவுத்து விட்டா ஓ வண்டவாளம் எங்கிட்ட இருக்கல அவுத்து விட்டுருவோம்ல அப்படிங்கிற மாதிரி இவரும் பதில் கொடுக்குறாரு. அப்போ ஓபிஎஸ் வந்து எதை வச்சு எடப்பாடியை மிரட்டுறாருன்றா, இந்த கொடநாடு கொலை வழக்கு, அந்த ஹைவேஸ் டெண்டர் முறைகேடு, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் ஓபிஎஸ் வந்து எடப்பாடியை மிரட்டுறாரு அப்படின்னு நடுநிலையாளர்களும் பத்திரிகையாளரும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மிரட்டெல்லாம் ஓபிஎஸ் அவர் இஷ்டத்துக்கு செய்யலை, டெல்லி மேலிடம் வந்து இப்படிலாம் நீங்கள் மிரட்டுங்க, மிரட்டுனா பணிஞ்சிருவார் எடப்பாடி, பணிஞ்சிட்டாருன்னா அவரையும் நம்ம கூட்டணியில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்றா நின்று 2024 பார்லிமெண்ட் தேர்தலை சந்திப்போம், இந்த வச்சு மிரட்டினா தான் அவர் படிவாருங்கிற மாதிரி டெல்லி சொன்னதைத்தான் ஓபிஎஸ் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. அதே அப்போ அரசியலில் இவ்வளோ பெரிய சூழ்ச்சிகள் இருக்குதா, என்ன தான் நடக்க போகுது? எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவை விட்டு விலகிட்டோன்னு சொன்னாலும் பாஜக இன்னும் அது வாயினால் சொல்லவே இல்லையில அதிமுக உறவை முறிச்சுக்கிட்டோண்டு. அப்போ திருப்பி சேர்றதுக்கான முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படிலாம் நடத்தணும் நகர்த்தணுங்கிற அந்த திட்டம் வந்து மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். அதுக்கு எப்படிலாம் செயல்படணுங்கிற செயல்பாட்டை தான் ஓபிஎஸ்ஸை விட்டு செய்ய சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பாவம் அவர் இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய மாட்டார், யார் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வார். ஏற்கனவே சொன்னார், மோடிஜி சொன்னதுனால தான் நான் போயிட்டு மீண்டும் அதிமுகவில் இணைஞ்சேன்னு சொன்னார். அதே மாதிரி துக்ளக்கு ஆசிரியர் சொன்னதுனால தான் நான் போயிட்டு அங்கே போயிட்டு அம்மாவுடைய சமாதியில் வந்து அந்த சத்தியாகிரகம் உட்காந்தேன் அப்படின்னு சொன்னார். இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்கிறத வச்சு செய்யக்கூடியவர் தான் நம்ம ஓபிஎஸ் அண்ணன். அதனால தான் டெல்லி மேலிடம் சொன்ன மாதிரி தான் இந்த நிருபர்கள்ட்டையும் நான் அவுத்து விட்டேன்னா நீ வந்து திகாருக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பாருன்னு சில அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே போன்ற அரசியல் செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உடனுக்குடன் அவ்வப்போது உங்களுக்கு வெளியிட இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பினதை பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி.